ஓர் உணர்வின் தன்மை கொண்டு ஓர் கோளின் உணர்வை அதிகரித்து இந்த மனிதன் உடலில் வாழ்ந்தால் அந்த கோளுக்கு மாற்றாக அதாவது இந்த நல்ல உணர்வின் தன்மை இணைந்து வாழும் உணர்வுக்கு அமைப்பு கொப்ப. ஆக நட்சத்திரங்கள் திசை நோக்கி அதன் உணர்வை திசை நோக்கி எந்த கோள்களுக்கும் சிக்காது அதன் உணர்வு மேற்பார்வையில். ஆக சூரியன் ஒளிக்கதிரையும் துருவ நட்சத்திரத்தின் இணைப்பு வரும் பகுதியை இணைத்து வைப்பார். அந்த இணைப்பின் தன்மை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் இணைப்பும் மற்ற கோள்களின் இணைப்பும் இந்த துருவ பகுதியில் கவரும் அதற்கு நேராக ஆலயம் அமைத்து இந்த தெய்வீக பண்பை நாம் பெற வேண்டும் என்று. ஏனென்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பையும் மற்ற வெள்ளிக்கோளின் உணர்வுகளையும் இதே போல அதை வந்து கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வுகள் இது இரண்டாக சேர்க்கும் நடைபெறும்போது இதன் உணர்வு ஒளிக்கற்றைகள் அது பிரிவு அடைந்து அந்த ஆலயத்து அமைப்புக்கு சூரியனுடைய ஒளி மேற்பார்வை பெறப்படும் போது அதனை மாற்றி அமைத்து அது எதை கவர்கின்றது என்பதனை அளவுகோலிட்டு கால்வாய் மறந்து முந்திய கணக்கிடும் தன்மைகள் வந்தது. இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு கால்குலேட்டர் கொண்டு இதை போன்ற யாதான சாதனங்களை அனைத்து மனிதன் சிந்தித்து நுகரும் தன்மைக்கு இல்லாது இன்று கால்குலேட்டர் என்ற உணர்வின் பதிவு செய்து இதன் மீது ஞாபகப்படுத்தும் நிலையும் அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற உணர்வின் தன்மை பதிவு கொண்டு ஒன்று ஒன்றுடன் மோதும் போது ஒன்றின் உணர்வுகள் எப்படி கணக்கிடுவது என்ற நிலை இன்று கணக்கிடுகின்றான். இந்த உணர்வின் தன்மை சென்றவன் இதிலே தான் நாட்டம் செல்லுகின்றதே தவிர மெய்ஞான உணர்கின்ற நிலையோ பிரபஞ்சத்தின் உணர்வின் ஆட்களோ கணக்கிடும் முறைப்படுத்தி அவன் உலக பிரபஞ்சத்துடன் இயக்கும் நிலையை காலத்தால் மறைந்து விட்டது. விஞ்ஞான அறிவு ஓங்கிவிட்டது. அதன் வழி கம்ப்யூட்டரை இயக்கினான். நம் உயிர் எலக்ட்ரிக் நம் உடலுக்குள் எலக்ட்ரானிக்காக மாற்றுங்கள். நமக்குள் மாற்றிய உணர்வின் தன்மை கொண்டு நாம் மீண்டும் எண்ணுவோம் என்றால் நமது உணர்வுக்கும் நுகர்ந்த உணர்வுக்கும் எதிர்நிலை இருக்கும்போது அதன் உணர்வின் அறிவை பிரித்து காட்டுகின்றது. அதே சமயத்தில் கம்ப்யூட்டர் இதை போன்ற பிரிவானால் அதனை உடனே மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டு அதன் கணக்கை மாற்றி விடுகின்றன. இதே போல நமது உயிரின் தன்மை எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலை வரப்படும் போது இதனை மாற்றத்தை துருவ நட்சத்திரத்தின் உணர்வு கொண்டு நாம் மாற்றிட முடியும். இதே போலதான் மனிதன் நிலைகளில் ஒரு பிரபஞ்சத்தின் இயக்கங்கள் மாற்றமாகும் போது அதற்கு தக்க ஒரு நல்ல குணத்தின் உணர்வுகள் பிரிதொரு எதிர்நிலையிலிருந்து உருவாக்கப்பட்ட நிலைகள் என்று ஒரு தெய்வத்திற்கு பெயர் வைத்து அது காரண பேராக வைத்து அதனை திசை நோக்கி நாம் எண்ணும் போது அதன் உணர்வுகள் இதே போல வெள்ளிக்கோளுடைய உணர்வுகளும் காற்றின் நட்சத்திரத்தின் உணர்வுகளும் இதை போன்ற மற்ற உணர்வுகள் கோள்களுடைய நிலைகளை இணைந்து அந்த உணர்வின் தன்மை மூன்றும் ஒன்றாக சேர்க்கும் அத்தகைய நல்ல உணர்வுகளை உருவாக்கும். இத்தகைய உணர்வுகளை பரவும் போது அதை திசை நோக்கி வைப்பார். நாம் அதை நோக்கி நாம் பார்க்கப்படும் போது அந்த உணர்வுகளை சூரியனால் கவரப்பட்டு அது கவர்ந்து வரும் திசையால் நாம் நோக்கும்போது அந்த உயர்ந்த குணத்தின் உணர்வுகள் நமக்குள் கிடைக்கும்படி வைத்தார்கள். இதையெல்லாம் வானியல் சாஸ்திரத்தை கடந்த காலம் இயற்கையின் உண்மையின் உணர்வு கொண்டு உணர்வின் தனக்குள் மனிதனாக பதிவு செய்து கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு கணக்கிட்டு உணர்வு மனக்கணக்காக வைத்து அந்த மனக்கணக்கின் உணர்வு கொண்டு தான் தெளிவாக்கி தெளிந்த உணர்வு கொண்டு தான் செயலாக்கி அதன்படி அந்த வானையின் உணர்வினை தன்மைக்கொப்ப ஆலயங்களை அமைப்பதும் அதன் வழி செயலாக்கமும் அன்று சபதியர் என்று சொல்வார்கள். இப்படி கணக்கிட்டு செயல்படுத்திய உலக நிலைகளிலே பெருங்கொண்ட மெஞ்ஞானிகளாக இருந்தனர். ஆக மெஞ்சின் உணர்வை நாம் பெறுவதற்கு செயல்பட்ட இந்த நிலையெல்லாம் இக்காலங்களில் விரிதொரு தீமையின் உணர்விலே மறைந்துவிட்டது என்று எகிப்து என்ற நாட்டில் எடுத்துக்கொண்டால் இன்று நாம் குளிர்சாதன பெட்டிகளை வைக்கின்றோம். ஆனால் குளிர்சாதன பெட்டிக்கு மாறாக கூர்மையாக செதுக்கப்பட்டு உணர்வின் தன்மை சூரியன் ஒளிக்கதிர் படும்போது இதை பிளந்து அங்கே நேரடியாக தாக்காத நிலை கொண்டு ஆக இந்த உணர்வுகள் ஆக மேலே தாக்கும் உணர்வுகள் கீழே அடிபாகம் பெரிதாக இருக்கப்படும் போது இந்த உணர்வுகள் வெப்பத்தின் தன்மையை இது இங்கே பிரிக்கப்படும் போது வெப்பத்தின் தன்னால் குறைகின்றது. நாம் ஒரு ஐஸ் பெட்டி வைக்கும்போது இதே கரண்டை வைத்து வெப்பத்தை உருவாக்குகின்றோம். அதே சமயத்தில் குளிர் சாதனமாக மாற்றுகின்றது இதே எலக்ட்ரிக் பெருகிய சாதனம் கொண்டுதான் அது நிலை பெற்றது. இதே போலதான் அன்று பிரமிட் என்ற நிலைகள் கொண்டு சில வகையான மண்களை அது இடப்பட்டு சில வகையான கற்களை மேல்பதிப்பாக பதிவு செய்வார். இவர் நம்ம வீட்டில் பிரமிட்டு மாதிரி வீடை கட்டியாச்சுன்னா இவர் சுகமாக இருக்கணும் பைத்தியத்தனமாக நாம் அந்த பிரமிட்டின் தன்மை இங்கே கொண்டு வருகின்றனர். ஆகவே அன்றைய பிரமிட்டின் நிலைகள் வரப்படும் போது ஆக சூரிய ஒளிக்கதிரை மாற்றி உணர்வின் தன்மை குளிர் சாதனமாக வைத்து இது அருகி விடாதபடி அதில் கிருமிகள் உருவாகாதபடி, ஏனென்றால் எத்தகைய நிலையானாலும் வெப்பத்தின் தணல் கொண்டால் துடிக்கும் நிலையை வருகின்றது. துடிக்கும் நிலை வந்தால் எந்த உடலை உருவாக்கியதோ அதே அணுவாக மாறி அணு புழுவாக மாறி இந்த உடலை உணவாக உட்கொண்டு விடும். பின் இந்த உடலின் உருவங்கள் அழிந்துவிடும். அணுவாக உருவான உணர்வுகள் எதன் வழி உடலை உருவாக்கியதோ அணு மீண்டும் அங்கே வந்தால் அது மடிந்த பின் அந்த புழு அழிந்த பின் அந்த அணுவின் தன்மை பரவி இதே போல தன்மையை மற்றவருக்கு மாற்றிவிடும் என்ற நிலையை அந்த அங்கால விஞ்ஞானிகள் மெஞ்ஞானிகள் உணர்ந்ததனால் இப்படி பிரமிட்டுகளை செய்து உடலுக்குள் உணவாக உட்கொண்டு உடலுக்குள் இருக்கும் மலத்தை பிரித்துவிட்டு அதன் தூயாத நிலைகள் கொண்டு சில நறுமணம் கொண்ட பல பச்சரை மூலிகைகளை உடலில் தடவி அதன் உணர்வின் தன்மை ஈர்க்காது. ஆக இதன் உணர்வுகள் தனக்குள் வைத்த பின் இன்று ஒரு கோழி முட்டையை ஒரு ஐஸ் பெட்டிகள் வைத்தால் ஆக அது என்ன செய்கின்றது, அது அடங்கி நிற்கின்றது. பல காலம் கழித்தும் இந்த வெப்பத்தின் தன்மை கொண்டு ஜூடேற்றினால் அந்த துடிப்பின் தன்மை கொண்டு அந்த உயிரணு துடித்து ஆக அதனுள்ள அதன் முட்டைக்குள் இருக்கும் கருவனை நுகர்ந்த அணுக்களாக மாற்றி எந்த கோழியின் உணர்வோ அதன் ரூபமாக மாறுகின்றது. இதை போன்றுதான் அன்றே அவர்கள் சாஸ்திரங்கள் பெரியோர் தீமையின் உணர்வுகள் தனக்குள் வந்தாலும் இந்த உடல் அழுகாத நிலைகள் கொண்டு அங்கேயும் இத்தகைய விஞ்ஞான அறிவு கொண்டாலும் மூட நம்பிக்கை என்றேதான் வந்தது.
ஆக இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா மீண்டும் ஒரு காலம் இதே உடல் வந்து ஆட்சி புரியும், அதற்காக தான் இதை வைக்கிறோம் என்றும் இப்படி உபசாந்துகளை உபகரணங்களை செய்கின்றன. இதை இப்போ நமது நாட்டிலும் செய்கின்றோம். சுட்ட சாம்பலை நாம் கரைத்து விட்டால் பாபங்கள் எல்லாம் போய்விடும் என்று. அதே சமயத்தில் விநாயகர் என்ற ஆலயத்தில் வந்து அதந்து மோட்ச தீபம் என்று விட்டால் மோட்சம் அடைகிறோம் என்று. இதை போலதான் ஒவ்வொரு மதங்களும் இனங்களும் ஒரு உடலை விட்டு அகன்றால் ஆண்டவனிடம் அர்ப்பணிக்கின்றோம் என்று ஓதுவதும், ஆக கர்த்தரிடம் இதிலிருந்து சாவு உடலை விட்டு இறந்த பின் சர்ச்சுகளுக்கு எடுத்து சென்றாலோ ஆக ஆண்டவன் அருள் அங்கே கிடைக்கும் என்று சர்ச்சுகளில் அது அங்கு நன்னீரை தொளித்து அதனுடைய நிறைவு கொண்டு நீ பிறவில்லா நிலை அடையும் என்று எதை ஜெபித்து வந்தாரோ அந்த சாதுக்கள், அதாவது பாதிரியார்கள், அதை ஜெபித்தால் அவர் மோட்சத்துக்கு அனுப்பிவிடுவார் என்று பழமொழி. நமது நாட்டிலும் மந்திரங்களை சொல்லி சாம்பலை கரைத்து விட்டால் இந்த மதத்தின் அடிப்படையில் பாவங்கள் போய்விடும் என்றும் நாறு ஆலயத்தை மோதித்தால் அது நிறைவேறும் என்று. அதே போல அங்கே புதைக்கப்படும் போது சிலுவையில் அறையப்படும் போது இந்த இயேசு தனது நிலைகளை தாங்கிக் கொண்டான், உலகம் நன்மை பெற வேண்டும் என்று இருந்தான். ஆகையால் அவனுடைய சிலுவை இங்கே ஊண்டி விட்டான். இந்த பாவ பிணிகளிலிருந்து மீட்டி உன்னை மோட்சத்துக்கு அழைத்துச் செல்வான் என்ற இந்த நிலையை சிலுவை வைத்து அங்கே வைக்கின்றனர். இதை போலதான் முகமதியர் மதங்களில் எடுத்துக்கொண்டாலும் பிரியோர் உணர்வுடைய தன்மைகள் இங்கே இந்த அதே மசூதிக்கு அழைத்து சென்று அந்த உடலின் தன்மை வைத்து ஆக ஆண்டவனுக்காக தொழுதுவிட்டு இதனின் நிலைகளை பிரிதொன்று கவர்ந்திராதபடி உப்பும் பல அதற்குண்டான உபகரணங்களை விட்டு சில மருந்துகளை தூவி அவர்கள் தரித்து விட்டார். ஆக மற்றொன்று உணவாக உட்கொள்ளாது. ஆக இந்த உடலின் தன்மை ஆண்டவனுக்கு அர்ப்பண வைக்க வேண்டும். ஆக அந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் இவ்வழி செயல்படுத்தாவிட்டால் அவர்கள் நரகம் செல்வார் என்று இப்படி ஒவ்வொரு மதங்களிலும் இதே கிறிஸ்துவனுடைய மதங்களிலும் ஆலயங்களில் சென்று அதனுடைய சிலையை செயல்படுத்தவில்லை என்றாலும் அவர்கள் மோட்சத்திற்கு செல்ல முடியாது என்று சபக்குழிகளை அவர்கள் தேர்ந்தெடுப்பதும், இதே போல ஒவ்வொரு நிலையும் சபக்குழிகளை தேர்ந்தெடுப்பதும், ஒவ்வொரு மதங்களும் சபக்குழிகளை தேர்ந்தெடுப்பதும், இந்து மதங்கள் எடுத்தால் தன் இன மக்களை சபக்குழியில் விதைத்தால் மற்ற இன மக்கள் சபக்குழியில் விதைத்தால் இது விரோதமான நிலைகள் என்றும் இப்படி நம்மை பிரிக்கப்பட்டு இறந்த பின் உடலுக்கு பின்னும் நாம் மரணப்போர் ஆகும் நிலைகளைத்தான் உருவாக்கப்படுகின்றன. ஒவ்வொரு சவக்கிடங்குகளையும் விதைக்கப்படும் போது இன்னொரு சவக்கிடங்களும் அதன் உணர்வு இன்னொரு சவக்கிடங்களுக்கு மதத்தன்மை பெற்றாலும் இதை போலதான் போர் முறைகள் வருகின்றது. ஆக சவக்கிடங்குகளிலும் ஒரு மதம் விட்டு மதமாகி இனம் விட்டு இனம் மாறி சென்றாலும் அங்கேயும் பிரிக்கப்பட்ட நிலைகள் வருகின்றது. ஆக கிறிஸ்து மதத்திலையும் தாழ்த்தப்பட்ட நிலைகளிலிருந்து அவர்கள் கிறிஸ்து மதத்தை சேர்த்தால் தாழ்த்தப்பட்ட உணர்வு கொண்டு சவக்கிடங்கை தேர்ந்தெடுக்கின்றனர். உயர்ந்த மக்களின் உணர்வு வரப்போது உயர்ந்த நிலையில் கொண்டு சவக்கிடங்களை தோற்றுகின்றனர். இந்த சவக்கிடங்களில் கூட மதத்தின் அடிப்படையில் தாழ்த்தப்பட்டது உயர்த்தப்பட்டது என்ற நிலை வருகின்றது. இதே போலதான் முஸ்லிம் மதங்களில் எடுத்துக்கொண்டாலும் அது பரிசுத்தமான முஸ்லிமுக்கும் இடை சேர்த்த முஸ்லிமுக்கும் வித்தியாசம் உண்டு என்றும் சவக்கிடங்குகளை மாற்றியமைத்து இதனின் தன்மைகள் மாறுகின்றன. இந்து மதத்தில் எடுத்துக்கொண்டாலும் இதை போலதான் தாழ்த்தப்பட்டவர் உயர்த்தப்பட்டவர் என்ற நிலைகளில் இதிலே அருகில் வந்தால் எங்களும் நீசத்தனம் ஒட்டிவிடும் என்றும் சவக்கிடங்கள் கொண்டு விதைக்கும் தன்மைகளும் நீ இங்கே விதைக்கக்கூடாது என்று போர் முறைகள் வருகின்றது. ஆக இறந்த பெண்ணும் இந்த சவத்திற்காக போர் செய்யும் மதங்களும் இனங்களும் தான் இருக்கின்றது வரை இந்த உடலை விட்டு சென்ற பின் இவன் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று எண்ணும் மதங்களோ அல்லது அந்த இனங்களோ இல்லை. ஞானிகள் காட்டிய உணர்வின் தன்மை கொண்டு நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற நிலையில்தான் இன்று எகிப்து நாட்டின் தன்மை கொண்டு அவர் இன்று எத்தனையோ பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு கழித்து, ஏன் லட்ச ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அந்த மக்களின் உணர்வுகளை பிணங்களை தோண்டி எடுக்கின்றன. அதில் அவர் விட்ட செல்வமும் சில துணிகளையும் போட்டு அது கெடாத நிலைகள் கொண்டு மேலே மருந்துகள் தோய்த்த மூடிகளை வைத்து இதை தாக்காதபடி இன்று பிரமிட்டுகளை வைத்து இது குளிர் சாதனமாக வைத்து ஆனால் உடல் அழுகாக வைத்தால் இன்று நாம் பிரமிட்டை போல ஒரு பைத்தியக்காரன் சொல்லுகின்றான், இந்த பிரமிட்டை வைத்து வீட்டில் கட்டி வைத்தால் அவன் நோய் வராது, அழுந்து தப்பி விடுவான் என்று. பிரமிட்டை போல வீடு கட்டினால் அவனுக்கு ஆரோக்கிய நிலை வரும் என்று. அதாவது பிரமிட்டை நாம் எடுக்க என்றால் இயற்கையில் நாம் குளிர் சாதனங்களை உருவாக்கணும். அதில் கெமிக்கல் கலந்த உணர்வினை நாம் பெறுகின்றோம். ஆக இந்த கெமிக்கல் கலந்த உணர்வு நாம் சுவாசிக்கும் போது நம் உடல் உறவுகளில் எதை எதை செயற்கையாக சேர்த்ததோ நாம் மனிதன் சுகத்திற்காக இதை செய்தாலும் நாம் சுவாச உணர்வுகளில் அது மாறுபடுகின்றது. ஆகவே இதை போல வேண்டுமென்றால் விஞ்ஞானி சொல்லலாம். ஆக பிரமிட்டை எடுத்துக்கொண்டால் குவித்த நிலை கொண்டு எதிர்வரும் வெப்பத்தனைகளை மாற்றி அதன் உணர்வுகளை குளிராக வைத்துக் கொள்ளுகின்றது. இன்று நாம் கூற குடிசைகளை போட்டிருக்கிறோம். கோபுரத்தை போட்டு இப்படி வைத்தோம் என்றால் அதற்குள் அதன் உணர்வுகளும் நமக்குள் குளிர்ந்த நிலை அடைகின்றது. ஆனால் அதே சமயத்தில் திறந்த வெளியாக வைத்துவிட்டால் தணல் இங்கே இருந்து உள்ளேயும் புகுந்து அந்த தணலை வீடுகின்றது. இன்று இதே பிரமிட்டைப் போலதான் கூற குடிசைகள் இருக்கின்றது, பிரமிட்டை போலதான் ஓடு வீடுகள் இருக்கின்றது. ஏன் அங்கெல்லாம் வரக்கூடாது? ஏனென்றால் அதில் சிறிது துவாரம் இருந்தாலும் சூரியன் ஒளிக்கதிர்கள் புகுந்தால் அந்த வெப்பத்தனல் உள் புகுந்தேதான் தீரும். ஆகவே இதற்காக பிரமிட்டு போல என்று அவர்கள் சொல்வது போல பிரமிட்டின் அமைப்பில்தான் நம் இந்தியாவின் பெரும்பகுதியான நிலைகளும் ஆக உலகில் எங்கே நிலை கொண்டாலும் இந்த குடிசைகளை அமைத்துள்ளார்கள், வீடுகளையும் அமைத்துள்ளார்கள். ஆனால் அங்கே குளிர் எப்படி வருகின்றது? ஆக மற்ற நிலைகள் மாடிகளோ மற்றது வருவதற்கு முன் பனிப்பாறைகள் மேலே குமிழ்ச்சியாக வைக்கப்படும் போது பனி தோவும் போது அது அதிகமானால் சரிந்து கீழே விழுகும்படிதான் இப்படி உயர்வான நிலையில் வைத்து பனியின் அழுத்தம் அதிகமானால் கட்டடங்கள் இடிந்து விழக்கூடாதுங்கிறதுக்காக பனியின் சறுக்கு நிலையில் வைத்து அங்கெல்லாம் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு நாட்டின் தன்மைக்கொப்பதான் இவ்வாறெல்லாம் உருவாக்குகின்றன. அதனால்தான் இதை விஞ்ஞான அறிவு தனக்கு ஆபத்திலிருந்து காட்ட அந்தந்த நாட்டு பகுதிக்கொப்ப அதை செயல்படுத்துகின்றனர். ஆகவே பிற நாட்டு நாகரிகமும் இன்று நம்ம நாட்டில் வளர்ந்துவிட்டது. நமது நாட்டின் தன்மையும் இன்றைய உணர்வுகள் எடுத்துக்கொண்டால் இசையின் அமைப்பு மகிழ்ச்சி கொண்ட உணர்வுகளை நாம் பாடலாகும்போது செவி கொண்டு ஒன்றும் அறியாத குழந்தையாயிருந்தாலும் இசை மீட்டினால் தன்னறியாத ஆடப்படுகின்றது. அதே சமயத்தில் நமது நாட்டின் நடனக்கலை உணர்வுகளோ தீமைகள் அகற்றும் உணர்வு பெற்றது. ஆகவே மகிழ்ச்சி உடைய நிலையும் அரவணைக்கும் தன்மையும் கோபத்தால் உணர்வுகள் எவ்வாறு ஆய்ந்தனும் அகங்கார ஆட்டங்களும் நாம் நுகர்ந்து கொண்ட பின் உடல் இயக்கங்கள் எவ்வாறு அது ஆடுகின்றனதான் நடனக்கலைகளை பற்றி கொடுத்தனர். ஆனால் இந்த நடனக்கலை மாறி இன்று எந்த நடனக்கலை இன்றைக்கு மேலை நாட்டருடைய தவறான மொழிகளையும் குற்ற இயல்பான நிலையும் கேலி சித்திரமாகவும் ஒரு பெண்ணை கேலி செய்வதாகவும் அதன் உணர்வின் தன்மை அவமதிக்கும் உணர்வுகளும் இப்படி உணர்ச்சிகளை ஊட்டும் தன்மைகளைத்தான் இன்று காமவெறியை தூண்டும் நிலையும் கருத்தை இழக்கும் தன்மை கொண்டுதான் இன்றைய நாட்டிலே இன்னைக்கு நடனக்கலைகள் வந்து நமது நாடும் சீரழியும் தன்மைக்கு கொண்டு வந்து விட்டோம். அதுவே ரசிக்கின்றன, அநேகமான பாடலை கண்டுதான் ரசிக்கின்றன. ஆக நாகரீக நிலையும் மனிதன் மகிழ்ந்து வாழும் உணர்வினை ஊற்றினாலும் ஏற்றுக்கொள்ளா நிலைகள் வெறுத்து ஓடும் நிலைகள் கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினால் ஆட்டங்கள் அதாவது தீய சொற்களை சொல்லி தீயலான புணர்நிலைகள் ஏற்படுத்தி அதனை ஆட்டக்கலை கண்டார். ஆணும் பெண்ணும் ஏனென்றால் வாலிப பருவத்தின் உணர்வுகள் காமத்தை தூண்டும் உணர்வுகளும் ஆக இத்தகைய இச்சை உணர்வுகளை இங்கே ஊட்டுகின்றன. நாட்டிலே கரகாட்டங்களும் இதை போன்றுதான் மனிதன் தனது நிலைகளில் கரகமாட்டம் என்றால் தான் சிரசு மேல் வைப்பது கீழே விழுகாதபடி அதன் பண்பின் தன்மை கொண்டு அழகு ரசிக்கும் தன்மை கொண்டு மகிழ்ச்சியூட்டு உணர்கொண்டாலும் தனது நிலைகள் மறந்து இந்த கரகங்கள் சிரசு மேல் எதுவும் பற்றில்லாத நிலைகள் வீழ்ந்திடாத செயல்படுத்தினாலும் இன்றைய நிலைகளில் அதே கரகாட்டத்தை வார்க்கும்போது மாரியம்மன் பன்றியோ நகர்களில் வரும் பல நல்ல விழாக்களில் தெய்வத்தை வணங்கும் நிலையும் சிந்தித்து செயல்படும் தன்மைகளும் வந்தாலும் இன்று என்ன நடக்கின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆக காம உணர்வுகள் தீண்டுவதும் ஒருத்தருக்கொருத்தர் பழித்து பேசுவதும் ஆக மனிதன் அநாகரிக முறைகளில் செல்லும் மார்க்கங்களை தான் என்று காட்டுகின்றன. இது மனமேடைகளிலும் கூட கரகாட்டங்கள் வந்துவிட்டது. ஆகவே அங்கே பார்த்தால் மனமேடைகளை மற்றவர்களை மகிழ்விக்க செய்ய இங்கு தவறான ஆட்டங்களை காட்டி மணமக்களை ரசிக்கச் செய்யும்போது இங்கே எதன் மோகம் இங்கே பதிவானதோ அதன் நிலைகளைத்தான் இங்கே வருகின்றது. அதே போல அதே சமயத்தில் இன்று பாட்டுகளை பாடி ரசிக்கச் செய்யும் தன்மைகளும் இதை போன்றுதான் வருகின்றது. ஆக அநாகரிகமான பாட்டுகளையும் ட்ரம்முகளை ஓதுவதும் பெண்களை கேலி செய்வதும் இதை போன்ற உணர்வுகளைக் கொண்டு காம லீலைகளை உருவாக்கும் உணர்வுகளைத்தான் இன்று மனமேடைகளில் வாசிக்கப்படுகின்றது. மனிதன் அநாகரிகத்தை தான் அழைத்துச் செல்லுகின்றதால் மணமக்கள் எப்படி வாழ வேண்டும், மணமான பின் ஒரு ஒன்று சேர்த்து வாழ வேண்டும் என்று காவியங்களை ஓதி அதற்கு தக்க இசைகளை பாடி அந்த இசையின் உணர்கொண்டு மணமக்கள் ஒன்று சேர்த்து வாழும் நிலையும் தனது வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றும் நிலையும் பண்பட்ட காலங்களில் அந்த கருத்தினை செலுத்தினர். இன்று திருமண மேடைகளில் 7 நாள் விழாக்களை வைத்தார்கள். ஒவ்வொரு நாளும் மனிதன் தான் திருமணமான பின் உனது வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், உன் கணவனுடன் எப்படி வாழ வேண்டும், உன் மனைவி மக்களுடன் எப்படி வாழ வேண்டும் என்று நலுங்கு பாடல்களை பாடி நீ ஒன்று சேர்த்து உணர்வுகள் எப்படி வாழ வேண்டும் என்று கேலியாக பேசி நீ வீட்டுக்கு புகுந்து விட்டாய், அங்கே நீ எப்படி வாழ வேண்டும், அங்கு ஒன்று சேர்த்து நிலைகள் வருகின்றது, உன் மாமியார் இப்படி பேசினால் நீ எப்படி இருப்பாய் என்று ஒருவர் பாடுவதும் எதிர்பாடுகளை கொடுத்து இதனால் விளக்க உரைகள் நலுங்கு பாடல்களை பாடி வந்தனர். அது யாராவது சற்று சிந்தித்தமா? ஆக அதே சமயத்தில் தீமையின் உணர்வுகளுக்குத்தான் இன்று நாம் வழிவகுத்து விட்டமே தவிர நன்மையின் பண்புக்கு நாம் இன்றும் எழுந்து அது அதனுடைய நிலைகளுக்கு செல்லவில்லை. அநாகரிக வாழ்க்கையும் மனிதன் இப்போது பார்த்து ரசிக்கும் நிலைவரப்பும்போது தன் குடும்பத்திலே கலக்கம் கண்டுணரும் கன்னி பெண்கள் அதனை தவறான வழியில் பயன்படுத்துவதும் ஆக தனதே சமயத்தில் இதைப்போல ஆட்டங்களும் ஆலயங்களில் பாட்டங்களும் ரசித்து உணரப்படும் போது கேலி கூத்தும் நிலை வரப்பும்போது வாலிப பக்கன் இதை இழந்து தன்னை மறந்து தவறின் உணர்ச்சிகள் சென்று தாய் தந்தைகள் கட்டுப்பாடு இழந்து தன் அதாவது தான் தோன்றி தரமாக தெரியும் தன்னை காதலென்ற பருவையும் மரணமென்ற நிலைக்கு அழைத்து சென்று தான் பெற்ற தாய் தந்தைகளுக்கு வளர்த்த தாய் தந்தையை மறக்கச் செய்யும் உணர்வுகளைத்தான் இன்று வருகின்றது. ஆலயங்களிலும் சரி, இந்த ஆலய பண்புகள் நடத்தும் நிலைகளும் சரி, இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் மீறுதல் வேண்டும். எத்தனையோ குடும்பங்களில் தாய் தந்தையர்கள் தன் குழந்தையை சீராக வளர்க்கின்றனர், எதிர்காலம் நலமாக இருக்கும் என்று எண்ணுகின்றனர். ஆக இதை போல ஆலயங்களையும் தெருக்கூத்துகளையும் சினிமாக்களையும் நாடக மேடைகளையும் ஆக திருமண மண்டபங்களையும் இதை போன்ற திருமணமாக வாழ்த்து வருபவர்கள் இதை போன்ற அநாகரிக முறைகளை அது கவரப்படும் போது மோகத்தின் உணர்கொண்டு கவர்ந்த உணர்வுகள் அவருக்குள் தன் பண்பை இழந்து ஆக தாய் தந்தை மறந்து காதலிக்கிறேன் என்று அதனால் நீ போய்விட்டால் நானும் போய்விடேன் என்று இந்த உணர்வின் தன்னை அகால மரணங்களுக்கு அழைத்துச் செல்வதும் பண்பினை இழக்கச் செய்வதும் தாய் தந்தை வளர்த்தவர்கள் தன் குழந்தை சீராக இருப்பான், நலமாக இருப்பான், உலகை காப்பான், தன் குடும்பத்தை காப்பான், தான் தேடிய செல்வத்தை அவன் நிலைநிறுத்துவான் என்ற உணர்வுகள் மறந்து ஆக தாய் தந்தைகள் நரகலோகத்திற்கு செல்லும்போது பெற்ற பிள்ளைகள் திருமண பருவமானத்தின் இப்படி நாகரீக நிலைகள் இழக்கப்பட்டு தாய் தந்தைகள் அனாதைகள் போல் ஆகப்பட்டு அவர்கள் நரகலோகத்திற்கு அழைத்து செல்லும் ஒவ்வொரு நாளும் இதனை உணர்வை கவர்ந்து நுகர்ந்த வேதனைகள் கடும் நோயாக மாறி மீண்டும் புழுவாக பூச்சியாக பிறக்கும் நிலைதான் இங்கே வருகின்றது. ஆண் குழந்தைகளானாலும் பெண் குழந்தைகளானாலும் நமது அநாகரிக நிலைகள் இன்று மேலை நாட்டின் நிலைகளை இங்கு பண்புள்ளதாக இவர்கள் கருதுகின்றனர். ஆக பண்பும் நிலைகளும் அன்பும் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்று நமது நாகரிகம் தெளிவாக கூறுகின்றது. அநாகரிக உடைகளை அணைத்து வருவதும் அநாகரிகமான பேச்சுகளை பேசுவதும் இதனை மயக்க நிலை கொண்டு இன்றைய நிலைகளிலும் போதை மருந்தென்ற நிலைகளும் ஆணும் பெண்ணும் காம லீலைகளும் உணர்வுகள் உணர்ச்சிகளை தோன்றும். இந்த உணர்வுகளின் தன்மைதான் இன்று வேகமாக வருகின்றது. அதை தன்னை மறந்து விஷத்தன்மை கொண்ட நிலைகள் கொண்டு வாழும் மக்களாக மாற்றும் இன்றைய நிலைகள் மாறிவிட்டது. அரசியலும் மக்களை சீர்படுத்தும் நிலை கொண்டு தவறிவிட்டது. அரசியல் என்ற நிலைக்கு சென்ற பின் அவர்கள் தன் வாழ்க்கையை தான் பார்க்க முடிகின்றது. பிறருடைய வாழ்க்கையோ ஆக தான் கவனிக்கும் நிலை இல்லை. உலக அரசியலில் நம்ம நாடு மட்டுமல்ல, உலக அரசியல் நிலைகளும் மாறுபட்டது. அரசின் கீழ் வரப்படும் போது மதத்தின் கீழ் கட்டுப்பாடு இருந்தது. ஆக இன்று ஆக மக்கள் ஆட்சி என்ற நிலை வரும்போது எந்த மக்கள் எதை மதத்தின் எதன் இனத்தில் சேர்ந்ததோ அதன் வழி தன்னை காக்கும் நிலைகள் பிரிவுகள் உள்ள மாறி மக்களுக்கு மத்திய தீமைகளை விளைவிக்கும் உணர்வுதான் வருகின்றது. மக்கள் ஆட்சி என்பதற்கு மாறாக அரக்க உணர்வுகள் என்ற ஆட்சியை இன்று பெரும்பகுதி வருகின்றது. ஆகவே இதே போல அரசியல் தேர்ந்தெடுக்கும் நிலை கொண்டு தான் சீராக சென்று அது சீராக பணி ஆற்ற வேண்டும் என்றும் அரசியல் தேர்ந்தெடுப்போர் சென்றாலும் அவர்களை தான் தவறான வழியில் சென்ற அதன் வழிக்கு தேர்ந்தெடுத்தவரை தன் வழிக்கு அழைக்கின்றனர். இதை போல தவறின் உணர்வுக்கு அழைத்து செல்லும் நிலைகள் இன்று உருவாகி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் பண்பினை எவ்வாறு வளர்க்க முடியும்? பண்பு கொண்ட உலகை நாம் எவ்வாறு சிருஷ்டிக்க முடியும்? இப்போது பெரும்பகுதியான குடும்பங்களில் இதே போல ஆலயங்களையும் சினிமாக்களையும் தெருக்கூத்துகளையும் அநாகரிகமான நிலையிலும் பண்பு கொண்ட உணர்வுகளை காட்டினால் திரைப்பட இதன் வழி நாம் என்று மக்களாக இருக்கக்கூடிய நிலைகள் தாய் தந்தைகள் ஆகிவிட்டால் இப்படி குழந்தைகளுடைய நிலைகள் மாற்றம் வரும்போது தாய் தந்தைகள் நரகலோகமே செல்லும் நிலைதான் இருக்கின்றது. ஆக தாய் தந்தை காக்கும் மக்கள் இல்லாது போய்விட்டார். ஆகவே தான் எடுத்துக்கொண்ட நிலைகள் நம்மை புழுவாக பூச்சியாக இருந்த நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது தாய் தந்தையா என்று மறக்கும் நிலை வருகின்றது. ஆக தன்னை பாதுகாக்க பாம்பை அடித்திருப்பார்கள். ஆனால் பாம்பு தீண்டிருந்தால் இந்த விஷம் தோன்றான் இந்த உயிர் பாம்பின் மீட்புக்கை செல்லும். ஆனால் பாம்பிடம் தப்பிக்க பாம்பை அடித்திருப்பார்கள். தேளிடமிருந்து தப்பிக்க தேளை அடித்திருப்பார்கள். அந்த தேள் உயிரும் அல்லது பாம்பு உயிரும் நம் உடலுக்குள் வந்துடும். எறும்புகள் நமக்கு தொல்லை செய்தால் அதை நசுக்கிக் கொள்வோம். மூட்டைப்பூச்சி நமக்கு தொல்லை தந்தால் அடித்துக் கொள்வோம். கொசுத்தன்மை நம்மை இரத்தத்தை குடித்தால் அதன் வெறுத்து அலர்வோம், கொசுக்கடி கொசுக்கடி என்று. இந்த உணர்வின் தன்மை நாம் அதன்பால் நகரப்போம்போது அந்த உயிர்களெல்லாம் நுகர்ந்தால் நம் உடலுக்குள் இரத்தங்களில் கலந்து தாய் உடலை மனிதனாக உருவாக்கி உணர்வில் நுகர்ந்து அதன் கருத்தன்மை அடைந்து மனிதனாக வருகின்றது. ஆக மனிதனாக வரும்போது இந்த தாய் நம்மை எத்தனை மாதம் சுமந்து அது சிரமப்பட்டு நாம் பிறக்கும்போது நமது தாய் எத்தனை வேதனைப்பட்டது என்ற நிலையில் உணர்வதில்லை ஆண்களாக இருந்தாலும் பெண்களும். இதே போல உணராத நிலைகள் செயல்பட்டு அது பிறந்து அது வளர்க்கப்படும் போது தாய் நம்மை மனிதனாக உருவாக்கியது, நல்ல நம்மை தெய்வமாக இருந்து காத்தது. தாய் அல்லும் பகலும் நாம் சீராட்டி தாளாட்டி நம்மை எவ்வளவு தெளிந்த நிலைகள் கொண்டு நம்மை கொண்டு வந்தது என்ற நிலைகளை நம்மை வளர்க்க அந்த தெய்வத்தை நாம் மறந்து செயல்படும் என்றால் இது எதனை ஒப்பாகும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இதை போன்று தான் குருவாக இருந்து நல்வழியை காட்டி தன் மகன் உயர வேண்டும், பிறகு தீமையில் சிக்கக்கூடாது, மகிழ்ச்சியானவன வாழ வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும், அனைவருடைய பண்பையும் பெற வேண்டும், பரிவுள்ளவனா மாற வேண்டும், பண்புள்ளவனா வாழ வேண்டும் என்ற உணர்வை ஏங்கி தவித்து தன் மகனை உயர்ந்தவனாக கொண்டு வரும் இந்த நேரத்தில் நாம் தாய்க்கு செய்யும் காணிக்கை என்று பார்க்கின்றோம். ஆணானாலும் பெண்ணானாலும் இதை போன்ற உணர்வின் தன்மை கொண்டு தாய் தந்தையின் நரகலோகத்திற்கு அழைத்துச் செல்லும் வருகின்றது. ஆக நம்மை உருவாக்கிய தாய் தந்தை மறந்து நாம் நடக்கும் நாம் எந்த வழியிலே செல்வோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். இதன் வழி கொண்டு யுக்தழி இது எதனால் வருகின்றது? மேலை நாட்டு பண்புகளும் அநாகரிகமான செயல்களும் அதே போல நாம் நமது பண்புகள் சீராக இருந்தும் மக்கள் நடனங்களின் நிலையை கொண்டு ஒரு கரகத்தை சிரசு மேல் வைத்து தான் கீழே விழாது அதை அதன் உணர்வை தனக்குள் எடுத்து மதிப்பிடும் தன்மை கொண்டு தன்னுடைய அங்கங்களை ஆகத்தான் இசை மூலம் உணர்வின் தன்மை மகிழ்ச்சியூட்டும் தன்மை கொண்டு மகிழ்ந்தாலும் சிரசில் வைத்திருக்கக்கூடிய இந்த பாத்திரம் கீழே விழுகாதபடி அது செயல்படுகின்றது. இதே போலதான் நம் மனிதனின் வாழ்க்கையில் நாம் எத்தகைய நிலையில் இருந்தாலும் தனது பண்புகள் இழந்திராது மகிழ்ந்த உணர்வுகள் நமக்குள் எப்படி சேர்க்க வேண்டும் என்று கலை நிகழ்ச்சிகள் தான் கரகாட்டமே தவிர இவர்களைப் போன்று அநாகரிக பாடல்களை பாடி அதனைக் கொண்டு ஆணும் பெண்ணும் தவறான வழிகள் நடக்கும் உணர்வுகளை ஆக மக்கள் மத்தியில் தீமையின் உணர்வை பரப்பு நிலையில் கொண்டும் ஆட்டக்கரங்கள் நடப்பதும் அநாகரிக நிலையில் நடப்பதும் அதன் வழி வேடிக்கை பார்க்கும் மக்களுடைய உணர்வுகளும் தன்னை சீர்கெடும் உணர்வுகளே வரப்பட்ட ஆலய பண்பின் தன்மையும் தெய்வீக பண்பின் தன்மையும் அரவணைக்கும் உணர்கொண்டு பண்பு கொண்ட உணர்கொண்டு நாம் எப்படி வாழ வேண்டும் என்றும் ஆலய பண்புகளை காட்டின.
என்று மாரியம்மன் என்றால் நாம் நல்ல பண்பு கொண்டு இருப்பினும் வேதனைப்படுவோரை நாம் நுகரும் என்றால் அந்த வேதனை உணர்வு நமக்குள் வந்துவிடுகின்றது. அது மாறி நமக்குள் தாயாக அதே நோயாக விளைகின்றது. இதை போல நமது வாழ்க்கை பண்புடன் வாழ்ந்தாலும் பரிவுடன் கேட்டறிந்த நுகர்ந்த உணர்வுகள் அதன் நம்மை அறியாமலே உயிரிலே பட்டு உணர்வு நம் உடலிலே கலந்து அதன் உணர்வுகள் நமக்குள் உடலாகி விடுகின்றது. நாம் பாத்திரத்தில் நல்ல பொருளை வைத்து வேக வைத்தாலும் அதில் வேக வைத்த அந்த பொருள்கள் அதில் எப்பொருளை கலக்கின்றமோ அச்சுவை தான் ஊட்டுகின்றது. இதே போலதான் நெருப்புக்கு ஒப்பானதுதான் நமது உயிர். ஆகவே கலக்கும் உணர்வு எதுவோ அந்த உணர்ச்சிகளை இயக்கி நம்மை செயல்படுகின்றது என்பதனை இன்று நாம் அதாவது சாதாரணமாக நாம் நுகரும் உணர்வுகள் உயிரிலே பட்ட பின் நம் அரங்கத்துக்குள் இருந்து இருக்கின்றது அரங்கநாதா. ஆக நாம் நுகரும் உணர்வு அந்த இசையின் தன்மை வருகின்றது. அந்த இசைக்கொப்ப இந்த உணர்வுகள் நம்மை ஆளுகின்றது ஆண்டாள். ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அதன் உணர்வின் தன்மை இயக்குகிறது என்று. இப்போ நடனக்கலையில் எடுத்தால் எதன் உணர்வின் தன்மை இயக்குகின்றோமோ அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு இந்த அங்கங்கள் எப்படி இயங்குகின்றது, அதே உணர்வின் தன்மை நாம் மகிழ எப்படி செய்கின்றது என்ற நிலை வருகின்றது. ஆக காதலின் இச்சைக்காக வேண்டி தவறின் உணர்வுகளை இசைகளை அமைத்து அதன் உணர்வின் தன்மை கொண்டு மோகம் கொண்டு திரியும் தன்மையும் பண்பை இழக்கும் தன்மைதான் என்று மதிகெட்ட உணர்வுகளை வளர்க்கும் மதியின் தன் மதியடை மதியை இழந்திடும் உணர்வுதான் ஆட்டங்களிலும் பாட்டங்களிலும் வருகின்றது. இதே போல இன்று எடுத்துக்கொண்டால் சினிமாக்களிலும் தவறின் காம உணர்ச்சிகளை தூண்டும் உணர்வுகளை தூண்டி தன்னை இழந்து அதன் வழியை அழைத்துச் செல்லும் பண்பினை தான் இங்கே வளைத்த காசுக்காக அவன் செய்யும் தன்மைகள் அந்த கருத்தினை பாதித்த பின் இனிமையும் இன்பமும் பண்பும் பரிவும் பரிவு கண்ட உணர்வுகளை வளர்க்கும் அந்த நாகரிக அதாவது நமக்குள் நடனக்கலை என்பதும் நாம் நுகரும் உணர்வுகள் பண்பும் அன்பும் கொண்டு நுகர்ந்த உணர்வுகள் நம் உடல்களை செலுத்தப்படும் போது ஆக நம் உடலில் நம்மை எரியாத வாழ்க்கை சலிப்பு சஞ்சலம் சங்கடம் வெறுப்பு கோபம் குரோதம் என்ற உணர்வுகளில் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்று பல அணுக்களின் நிலைகளில் அது இயக்கப்பட்டு நம் உடல் நோயாக அது வருகின்றது. பண்பற்ற உணர்வுகளை நாம் நுகரும்போது அந்த உணர்வுகள் வெறுப்பு வேதனை என்ற உணர்வு வளர்க்கின்றது. அதன் உணர்வு கொண்டுதான் எண்ணம் அது செயல் வருகின்றது. நுகர்ந்த உணர்வு உயிரைப்பட்டவன் அகர்ந்த அரங்கநாதன். அதன் உணர்ச்சிகள் நமக்குள் சேரப்போவது ஆண்டாள். நாம் காம உணர்ச்சியின் உணர்வின் நுகரும்போது அரங்கநாதன். அதன் உணர்வின் காம இச்சை தான் செல்லுகின்றதை தவிர கருத்தின் தன்மை இழக்கச் சேர்ந்து சிந்திக்கும் தன்மை இழக்கச் சென்று தன் வாழ்க்கையின் நன்மை மறக்கச் சென்று காமத்தின் உணர்வை எல்லைக்கு செல்லும்போது தாய் தந்தை மறக்கச் செய்கின்ற கடைசியில் இந்த உடலின் அழகையும் மறக்கச் செய்கின்ற ஆக நிறைவேறவில்லை என்ற தற்கொலை என்ற உணர்வுக்கு அழைத்து செல்லுகின்றது. இதை போன்ற உணர்வுகளை பண்பற்ற நிலையில் நாம் பரிவுடன் இந்த வாழ்க்கையில் இதுதான் என்ற நிலையில் நடக்கும் காலங்கள் தான் இன்று இருக்கின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் விடுபடுதல் வேண்டும். கலை நிகழ்ச்சி என்றால் மனிதன் அன்புடன் அரவணைக்கும் தன்மை நுகர்ந்த உணவின் இசைகள் நாம் எப்படி நாம் அலங்கரிக்க வேண்டும் என்றும் அந்த உணர்வு நம் நடனம் நம் உடலுக்குள் உறுப்புகள் அது ஒவ்வொரு உறுப்புகளும் இசை கலந்த நிலை கொண்டு அந்த அங்கங்களை அசைக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அந்த மகிழ்ச்சியூட்டும் தன்மையும் நோய் வராத தன்மை வருகின்றது. இன்றைய நிலைகள் அநாகரிகமான ஆட்டங்கள் வரப்பும்போது காமத்தின் உணர்ச்சியின் தன்மை ஆளும்போது அதன் உணர்வின் எல்லை கடந்து செல்லும் போது இந்த மகிழ்ச்சியின் தன்மை எங்கே வருகின்றது? அதன் உணர்வின் தன்மை வேகமாக அழைத்துச் செல்லும்போது ஆக எதிர்நிலை தடைப்படும் போது கடும் நோயாக மாறுகின்றது. சிந்திக்கும் மற்றலும் அங்கு சிந்திக்கும் தன்மை இழக்கப்படும்.